Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்லேயே எப்படி நல்லா பியூராக நெய் காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம வீட்டில் வாங்குகிற பால்லேருந்து நம்ம காய்ச்சி எடுக்கலாங்க. நம்ம டெய்லியும் பால் வாங்குகிறோம் இல்லைங்க, அதில் வர்ற ஆடையும் நம்ம தயிரில் போட்டு வைப்போம் இல்லைங்க, அதில் இருக்க ஆடையும் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரீசரில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு 2 வாரம் நம்ம சேர்த்தோம்னாவே ஆடை இந்த அளவுக்கு வந்துடும். எப்போவுமே ஆடை வந்து ஃப்ரீசரில் தாங்க இருக்கணும், வெளியில் இருந்தால் கெட்டு போயிடும். நல்லா வந்து ஃப்ரீசர்லேயே தாங்க இருக்கணும். நம்ம என்னைக்கு ஆடை ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சோ அப்போ வந்து நம்ம வெளியில் ஒரு மணி நேரம் எடுத்து வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அந்த ஆடை கெட்டு போயிடும். அதனால் எப்போவுமே ஃப்ரீசரில் இருக்கணும். ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்து ஒரு 2 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 3 மணி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்தி அடித்து வெண்ணெய் எடுத்துடணுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்க அந்த ஆடை, அது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு முக்கால்வாசி நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி வருங்க, ஒரு க்ரீமியாக வரும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து வெண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருங்க அந்த மோர்லேருந்து. பாருங்கள் எந்த அளவுக்கு வெண்ணெய் திரண்டு நல்லா பிரிஞ்சு கெட்டியமாக இருந்திருக்குல்லைங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லா வெண்ணெயும் எடுத்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே நல்லா நிறைய வெண்ணெய் கிடைக்குங்க. ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம ஆடை மட்டும்தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லைங்க, அதனால் இதில் வெண்ணெய் நமக்கு ஜாஸ்தியாக கிடைக்குங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஒவ்வொரு டைமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். எப்போவுமே அந்த வெண்ணெய் வந்து நல்லா கூலிங்காக இருக்கணுங்க. ஒன்று மார்னிங் பண்ணுங்கள், இல்லைன்னா ஈவினிங் டைமாக பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரும். இந்த மோர் வந்து நம்ம யூஸ் பண்ண வேணாங்க, கீழே ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே மாற்றி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா குட்டி நல்லா நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெண்ணெயை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே அதே மாதிரி நம்ம குட்டி குட்டியாக எடுத்து எல்லாமே அலசி நல்லா வந்து இந்த மாதிரி வெண்ணெயை அந்த பாத்திரத்துலேருந்து எடுத்துக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் நெய்யாச்சும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம காசு கொடுத்து நெய்யை வந்து கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா இந்த காலத்துக்கு எல்லாருமே வீட்டில் பால் வாங்குவீங்க, அதுவும் பசும்பால் கண்டிப்பாக வாங்குவீங்க. குழந்தை இருக்க வீட்டில் அவங்க இந்த ஆடையை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே நெய் காய்ச்சி கொடுக்கலாங்க. அந்த வெண்ணெயை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்குங்க. ஏன்னா அந்த பாலோட ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லைங்க, அதனால் கொஞ்சம் வந்து ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வெண்ணெயை நல்லா ஒரு 2-3 டைம் அலசி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா பியூராக வெள்ளையாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட அந்த மோர் வந்து கலந்துருக்கவே கூடாது. பாருங்கள் நமக்கு எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம நெய் காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. நல்லா வந்து லைட்டாக அப்படியே அந்த இதை உடச்சி விட்டு நல்லா வந்து இது பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக சூடாகும் போது அந்த வெண்ணெய் கரைஞ்சி வருங்க. இந்த டைமுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க.
நல்லா ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில் நெய் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா அப்படியே ப்யூராக இருக்கு இல்லைங்க. அந்த நெய் கலர் பார்க்கவே அப்படியே ஆசையாக இருக்கு இல்லைங்க. அதுக்கப்புறமா நம்ம முருங்கைத்தழை சேர்த்திக்கலாங்க. ஏன்னா குழந்தைங்க முருங்கைத்தழை கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நெய்யில் போட்டு கொடுத்தீங்கன்னா நெய் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, முருங்கைக்கீரை சாப்பிட்ட மாதிரி ஆச்சுங்களா. ஏன்னா அதில் இருக்க சாறு ஃபுல்லாக அந்த நெய்யில் வெந்து ஃபுல்லாக இறங்கிருங்க. பாருங்கள், நெய் நல்லா வெந்து இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு இல்லைங்க. அந்த டைமுக்கு நம்ம நல்லா ஒரு கொத்து நம்ம அந்த முருங்கை தலையை அந்த நெய்யில் சேர்த்திட்டு நல்லா அப்படியே கிண்டி விடலாங்க. பாருங்கள், நல்லா அந்த முருங்கைத்தழை வெந்து அப்படியே சாறு இறங்கி எந்த அளவுக்கு இதாக மாறி வந்திருக்குன்ட்டு. இந்த டைமுக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூட்டோடையே லைட்டாக சூடு இருக்கும்போது நம்ம ஃபுல்லாக அந்த நெய்யை வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு எவ்வளோ நெய் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. ஒரு 2 வாரம் நம்ம இந்த ஆடையை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாவே நம்ம வீட்டுக்கு நமக்கு தேவையான நெய்யை நம்மளே காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இதை போய் மெனக்கெட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. பாருங்கள், நெய் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே பியூர் நெய்யாக கிடச்சிருக்கு இல்லைங்க. நம்ம கடையில் வாங்கினா கூட எந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. நல்லா வாசமாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.